ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். simma rasi ஏன் நிம்மதி இல்லை அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ இது எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எல்லாருமே சனி பகவானை தான் சொல்கிறோம். ஆனால் இதுக்கு முழு முழு முதற் காரணம் ketu பகவான். இப்போ நிறைய பேருக்கு பாருங்கள், பணம் இல்லை, நிம்மதி இல்லை, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து அடிச்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பாருங்கள், இவங்க மேலே நம்பிக்கை இல்லாத தன்மை வந்து வருது. ஒரு தீபாவளியாக இருக்கட்டும், பொங்கலாக இருக்கட்டும், எந்த ஒரு நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், அவங்க குடும்பத்தில் வந்து ஒரு சின்ன சின்ன நிகழ்வுகளாக இருக்கட்டும், அதுக்கே இவங்க வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியாத காசு, அது இல்லாத நிலைமையில அவமானத்தை சந்திக்கிறாங்க. இப்போ இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய இவங்க சிம்மராசிக்காரங்க கண்டிப்பாக இந்த தீபாவளி வந்து ஹாப்பியாகவே உங்களுக்கு வந்து இருக்காத ஒரு நிலைமையில தான் இருக்கும். ஏன்னா பணம் இல்லை, பணம் இருந்தால் நிம்மதி வரும். ஸோ இது வந்து பாருங்க, தன்னுடைய பிள்ளைக்கு வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு பேண்ட்டு சட்டை எடுக்கிறதுக்கு கூட காசு இல்லை. இப்போ நிறைய பேர் வந்து எதுவுமே பண்ண முடியல சார், எங்கள் அப்பா அம்மாவுக்கு எடுத்து கொடுக்க முடியல, அண்ணனுக்கு எடுக்க முடியல, பொண்டாட்டிக்கு எடுக்க முடியல, என் பிள்ளைக்கு ஒரு 500 ரூபாய்க்கு சட்டை எடுத்து கொடுக்க முடியல, கடுமையான காலகட்டமாக இருக்குது. இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே ketu தான் நம்ம எடுக்கணும். நம்ம சும்மா நம்ம சனி பகவானே கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. அவர் அஷ்டம சனி, அது ஒரு கர்மாவை தராரு, அது வேற விஷயம். ஆனால் குருவின் பார்வையில் அவரும் காப்பாத்துறாரு. இப்போ நீங்கள் அடி பாதாளத்துக்கு போய் நிற்கிறீங்க இல்லையா, இதுக்கு காரணம் என்ன? இதில் வந்து பாருங்க, நிறைய பேர் ketu சம்மந்தப்பட்டது, கணவன் மனைவிக்குள்ள கடுமையான மன அழுத்தம், டெய்லி சண்டை, நித்திய கண்டம் பூர்ண ஆயுசுன்னு சொல்லுவாங்க. இதுதான் இங்கே நடக்குது. இப்போ இதில் வந்து பாருங்க, நிறைய பேர் வீட்டை விட்டு வெளியே போயிடலாமா, சாமியாராக போயிடலாமா, காசிக்கு போகலாமா, அங்கே போயிடலாமா, இங்கே போயிடலாம் இப்படின்னு ஒன்று இருக்கும். ஏன்னா இங்கே குடும்பத்தில் நிம்மதி இல்லை. அப்போ இவங்க எங்கே போய் நிம்மதி தேடுவாங்க? எங்கே நிம்மதி கிடைக்குதோ அங்கே போகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இது வந்து எதனால தொடர்னா, ketu ராசிக்குள்ளே இருக்கிறாங்க. இவர் வந்து நெக்ஸ்ட் இயர் ஏப்ரல் வரைக்குமே உங்களுக்கு ட்ராவல் பண்ணிட்டு தான் இருப்பார். ஸோ அதில் வந்து குறிப்பாக மக நட்சத்திரக்காரங்க பாதிப்படைய வைக்கிறாரு. மகம்தான் ketu, கேதுவுடைய சொந்த நட்சத்திரம். ஸோ அதில் மக நட்சத்திரக்காரங்களுக்கு தான் வச்சு செய்கிறாரு, சரிங்களா? அதுக்கப்புறமாக பூரம். இப்போ இவங்களுக்கு என்ன தசை என்ன புத்தின்னு பார்த்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சந்திர தசை நடக்குன்னா மனநிலை கொஞ்சம் பாதிக்கும். அதே டைமில் அதில் புத்திகள் போகக்குள்ள நீங்கள் அதுக்கான தெய்வத்தை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ சிம்மராசிக்காரங்க பொதுவாகவே சிவ வழிபாடும் பார்வதி வழிபாடும் பண்ணுங்க. மன நிம்மதிக்கு நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணுங்க. அதிகமாக உத்திர நட்சத்திரக்காரங்க இவங்க வந்து பாருங்க, கண்டிப்பாக இவங்களுக்கும் நல்ல திசைகள் போச்சுன்னா ஓரளவுக்கு இது மேனேஜ்மெண்ட் பண்ணிடலாம். ஸோ இதில் கடுமையான பாதிப்பு யாருக்குன்னா மகம்தான். மகம்தான் வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, நகை கடன் அடகு வச்சு வாங்க முடியல, தூக்கு மாட்டேங்கிற நிலைமை, தற்கொலை எண்ணம். தற்கொலை எண்ணம் இயல்பாகவே மக நட்சத்திரங்கள் வந்துடும். ஏன்னா கேதுவுடைய கண்ட்ரோலில் தான் அவங்க இருப்பாங்க. ஸோ இது வந்து மக நட்சத்திரத்தை வந்து நம்ம மகம் ஜெகமாலும்னு சொல்லுவாங்க. மகம் வந்து சிகரமும் தொடும். அதே டைமில் வாழக்கூடிய நாட்களில் கடுமையான போராட்டத்தை அவங்கள சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே பாருங்க, பிரச்சனையை அப்படியே தூண்டி விட்டே இருப்பாங்க. அதனால இவங்களுக்கு மன நிம்மதி இருக்காது. இப்போ நீங்கள் வந்து ஒரு முன்னேறலாம், ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா பின்னாடியே வந்து பாருங்க, இந்த ketu பகவான் அந்த படிக்கட்டில் காலை வைக்கிறதுக்குள்ள டமால் இழுத்து கீழே போட்டுருவார். இந்த இடத்துல ketu வேலை செய்யும். ஏன்னா முன்வினையை முறியடிக்க வரும். முன்வினைன்னா முன்னாடி செஞ்சது தான். அப்போ கேதுலாம் வந்து ராசிக்குள்ள என்டர் ஆகக்குள்ள கடுமையான சிரமம், நிம்மதி இல்லாத ஒரு நிலைமைய, ஒரு சுச்சுவேஷன் வந்து உங்களுக்கு அவமானத்தை கொடுக்குங்க. நீங்கள் சொல்கிறது சத்தியமாக யாருக்காதுலையுமே போய் விழாது. அப்போ நீங்கள் நல்லதே சொன்னாலும் உங்கள் பொண்டாட்டிக்கோ புருஷனுக்கோ யாருக்குமே வந்து அது விழாதுங்க. ஸோ அதில் வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக இது எப்போ சார் தீரும் நிம்மதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக இவங்களுக்கு தசாபுத்திகளை கனெக்ட் பண்ணிக்கோங்க. தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு ப்ரிடிக்ஷனும் வரக்கூடும். இப்போ ketu இப்போ 1ஆம் இடத்துல இருந்தால் இதில் 7 rahu இருப்பார். இப்போ அடி தடி பஞ்சாயத்து யார்கிட்ட வருது? பொண்டாட்டி புருஷன் தான். 1 and 7 உடம்பு சுத்தின பாம்பு, சரிங்களா? அப்போ உடம்பு சுத்தின பாம்புல இவங்க ரெண்டு பேருமே எக்ஸிட் ஆகிறது அடுத்த வருஷம் 2026 உங்களுக்கு வந்து ஏப்ரலில் தான் ரிலீஸ் ஆகிறார். அப்போ ஏப்ரலில் ரிலீஸ் ஆகக்குள்ள 2026. அப்புறம் நான் கிட்டத்தட்ட இதில் ஒரு 2 மாதம், அதில் ஒரு 4 மாதம், 6 மாதத்துக்கு ஒரு மனவேதனையோடு இருப்பீங்க. அப்போ இதில் என்ன பண்ணலாம்னா, விநாயகர் வழிபாடை அதிகமாக பண்ணுங்கள். கற்பக விநாயகர் வழிபாடை கண்டிப்பாக பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய குலதெய்வத்தை அதிகமாக ஃபாலோ பண்ணுங்க. காயத்ரி மந்திரம், இதுதான் இந்த மக நட்சத்திரம் ketu கனெக்டிங் ஆகக்கூடும். ஓம் பூர் புவ ஸ்வஹா அப்படின்னு ஆரம்பமாகும். அதை பண்ணுங்க. நிறைய பேருக்கு வந்து அன்னதானம் பண்ணுங்க. அதாவது முகம் தெரியாதவர்களுக்கு நீங்கள் பண்ண, சார் எங்கள் வீட்டுக்கே என்னால் இந்த அன்னதானம் பண்ண முடியல, நான் வெளியில் எப்படி பண்ண முடியும்னா, நிறைய எறும்புகள் இருக்கும், பசுமாடுகள் இருக்கும், அதுக்கெல்லாம் சர்க்கரை, நாட்டு சர்க்கரையை வந்து தூவி விடுங்க. அதுவே வந்து பறவைகளுக்கெல்லாம் நீங்கள் பண்ணக்குள்ள கேதுவும் பறவையை தான் குறிக்கும், புறா, காகம், இதெல்லாமே. ஸோ இந்த அஷ்டம சனி காலமும் ketu 1 and 7 உங்களை இறுக்கி பிடிச்சி மன நிம்மதியை வந்து ஒட்டச்சி வெளியேந்து வருவதற்கு இதெல்லாம் உதவி பண்ணும். நிச்சயமாக நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.